அம்மாபேட்டை ஒன்றியத்தை தனி தாலுகாவாக அறிவிக்க வேண்டும். ஒன்றிய குழு கூட்டத்தில் தீர்மானம். தஞ்சை மாவட்டம் அம்மாபேட்டை ஊராட்சி ஒன்றியத்தின் பொது உறுப்பினர்களின் இறுதிக் கூட்டம் ஊராட்சி ஒன்றிய கூட்ட அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ஒன்றிய குழு தலைவர் கே.வி. கலைச்செல்வன் தலைமை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜன் அனைவரையும் வரவேற்று பேசினார். கூட்டத்தில் மாவட்ட கவுன்சிலர் ராதிகா கோபிநாத் மற்றும் உறுப்பினர்கள் பி.எஸ். குமார், வெங்கட், செல்வபாரதி கண்ணன், சுப்பிரமணியன், வள்ளி விவேகானந்தன், சங்கீதா விஜயகுமார் உள்பட உறுப்பினர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பல்வேறு அலுவலக செலவினங்களுக்கு மன்றத்தின் ஒப்புதல் பெறப்பட்டது. கூட்டத்தில் பேசிய ஒன்றிய குழு தலைவர் கே.வி. கலைச்செல்வன், 5 ஆண்டு மக்கள் பணியாற்றிட ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து ஒன்றிய குழு உறுப்பினர்களுக்கும் அலுவலர்களுக்கும் நன்றி தெரிவித்து பேசினார். கூட்டத்தில் திராவிட மாடல் ஆட்சியில் மக்கள் நலன் காக்கும் பல்வேறு திட்டங்களை செயலாற்றி வரும் தமிழக முதல்வருக்கு நன்றி பாராட்டி, அம்மாப்பேட்டையில் உள்ள 46 ஊராட்சிகளையும் இணைத்து தனி தாலுகாவாக அறிவிக்க வலியுறுத்தியும், பழுதடைந்த நிலையில் உள்ள 26 ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடங்களை இடித்துவிட்டு புதிய கட்டிடங்களை கட்டித்தர வேண்டியும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இறுதியில் கூடுதல் வட்டார வளர்ச்சி அலுவலர் வனரோஜா நன்றி கூறினார். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ். மனோகரன்.